திமுகவினுடைய பயமே என்ன அப்படின்னா, பாஜக இப்போ ஒரு அணி அமைச்சு இப்போ போயிட்டு இருக்கு. அந்த அணியில அதிமுக சேர்ந்துடக்கூடாது. அந்த அணியில நாம் தமிழர் ஏதோ எக்கு தப்பா போய் சேர்ந்து ஏதாவது ஒன்று ஆயிட்டா பலமாயிரும். நீங்க தான் ஒரு 10-15 அல்ற சில்லற கட்சிகள்லாம் கூட்டணியில வச்சிருக்கீங்கல்ல, இதே மாதிரி பாஜகவும் அதிமுகவும் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சிகள் மறுபடியும் இருந்துட்டு போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? கள்ள கூட்டணி நீங்கெல்லாம் வச்சிருக்கிறது நல்ல கூட்டணி, நீங்க என்ன கூட்டணி வச்சிருக்கீங்க? கொள்கை கூட்டணியை வச்சிருக்கீங்க. பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும், இதுதான் பழமொழி. இது பிறப்பால வேணா கன்றுன்னு சொல்லலாம். இப்போ அது பன்றியோட போய் சேர்ந்துட்டு அந்த ஐக்கியம் ஆயிட்டு அது என்னமே விளங்காது, அவ்வளோதான். சத்யராஜ் குடும்பம் இவ்வளோ நாளாக எந்த கட்சியில் இருந்தாங்க சொல்லுங்க? இதை அதிமுகவில் இருந்தாங்களா, காங்கிரஸில் இருந்தாங்களா, கம்யூனிஸ்டில் இருந்தாங்களா, இல்லை பாஜகவில் இருந்தாங்களா? இப்போ திடீர்னு திமுக திமுக தானே சார் ஏற்கனவே அவங்க. திமுகவினுடைய கொத்தடிமை குடும்பம். விஞ்ஞான ரீதியாகவே அது இருக்குங்கிறத பழையபடி அவர் வந்து அதை நிரூபித்து சொல்லிட்டாரு. உண்மை தானே? மாட்டுக்கோவியம் வந்து இந்து மதம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இருந்தாலும் அதில் விஞ்ஞான ரீதியாகவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன விஞ்ஞான ரீதியான விஷயம் தானே சார். இந்து தர்மம்ங்கிறதே செய்கிற ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் மாட்டு சாணத்தை வீட்டில் மெழுகிறதே வந்து விஞ்ஞான ரீதியாக தானே.
திமுக அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் இன்னமும் பாஜகவும் அதிமுகவும் ஒரு ரகசிய கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சமீபத்துல விட்ட அறிக்கை முத கொண்டு ஆதாரத்தோட சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது பீதி சார், இது ஒன்றும் இல்லை. திமுகவினுடைய பயமே என்ன அப்படின்னா, பாஜக இப்போ ஒரு அணி அமைச்சு இப்போ போயிட்டு இருக்கு. அந்த அணியில் அதிமுக சேர்ந்துடக்கூடாது. அந்த அணியில் நாம் தமிழர் ஏதோ எக்கு தப்பா போய் சேர்ந்து ஏதாவது ஒன்று ஆகிட்டா பலமாயிரும். திமுக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். திமுக கொல்லி வச்சு விடுவாங்க. இந்த கூட்டணி பெரிய கூட்டணினா கூட அது வந்து 2026 சுத்தமாக வாச அவுட் ஆயிரும். அந்த பயம். அதனால இந்த அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன, வைக்கட்டா உங்களுக்கு என்ன சார்? நீங்கள் மட்டும் கூட்டணி வைக்காம தனியாக நிற்க வராங்களா? அந்த திமுகங்கிற கட்சி தனியாகத்தான் நிற்கிறது அப்படி நிற்கிறாங்களா? ஒன்றும் கிடையாதுல்ல. நீங்கள் தான் ஒரு 10-15 அல்ற சில்லற கட்சிகள்லாம் கூட்டணியில் வச்சிருக்கீங்கல்ல, இதே மாதிரி பாஜகவும் அதிமுகவும் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சிகள் மறுபடியும் இருந்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? பயம். கள்ள கூட்டணி நீங்கள்லாம் வச்சிருக்கிறது நல்ல கூட்டணி, நீங்கள் என்ன கூட்டணி வச்சிருக்கீங்க? கொள்கை கூட்டணியை வச்சிருக்கீங்க. அதுவே உதவாக்கர கூட்ட காசு கொடுத்து கம்யூனிஸ்டுக்கார விலைக்கு வாங்கி வச்சிருக்கீங்க. இது என்ன கூட்டணி? இது ஜனநாயகமும் இது கேவலமான கூட்டணியை வச்சுக்கிட்டு பயம். அதாவது அவங்க கூட்டணி வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக 2026 வலுவான கூட்டணி அமையும்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தலைமையில கல் விடுதலை மாநாடு வந்து நடத்தியிருக்காரு சார். அதுல கல் வந்துட்டு அவர் பருகி இருக்காரு. இந்த ஒரு வீடியோ பார்க்க முடிகிறது. கல் இறக்குமதி வந்துட்டு என்னதான் அரசு தடை பண்ணாலும் இந்த ஒரு கட்சி வந்துட்டு முன்னெடுத்து இறக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இதில் வந்து எனக்கு வேற ஒரு சின்ன இது இருக்குது. Annamalai வந்து கல் இறக்கத்தை வந்து கல் இறக்கணும்னு சொல்லி தான் சொல்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் பூரண மது விலக்கு தான் என்னுடைய இது, அதுதான் சரியாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். கள்ளை குடித்தாலும் அதுவும் மது தான், அது அந்த அடிப்படையில் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். கள் வந்து உணவுப் பொருள் அப்படிங்கிற கேட்டகரியில் கொண்டு வராங்க. போதை வந்து கம்மியானதுன்னு சொல்கிறேன், பெரிய போதை கிடையாது. அதனால் வந்து உணவுப் பொருள் தான் வருது, பாதிப்பு கிடையாது உடலுக்கு. சாராயமோ இல்லைன்னா வேறு இந்த அதுக்கு மேலே உள்ள எந்த மதுபானத்தை குடித்தாலும் அது உடம்புக்கு கேடு. ஆனால் கள் வந்து உடம்புக்கு கேடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதோட அது தென்னை விவசாயிகளுக்கெல்லாம் அது ஒரு பெரிய வருமானத்தை அது ஈட்டி கொடுக்கும். அந்த விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மக்களுக்கும் பாதிப்பு இல்லாததாக இருக்கும். ஏதாவது மதுபானம் குடிக்கணும்னு கள்ளை குடிச்சிட்டு போனான்னா உடம்பை பாதிக்காது, அவனுக்கு உடல்நிலை நல்லா இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்ததுனால அவர் வந்து அவருடைய கருத்தை சொல்றார். என்னுடைய பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் வந்து மதுபானம்ங்கிறது சுத்தமாக கள்ளும் சேர்ந்து தான், அதனால அதுவும் சேர்த்து ஒழிக்கணும்னு நான் சொல்லுவேன். இதில் கூடுதலாக ஒரு தகவலை நீங்கள் நினச்சி பார்க்கணும். என்ன அப்படின்னா, இலங்கையில் வந்து வடக்கு கிழக்கு மாகாணம் வந்து விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்தது பல ஆண்டுகள். அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் கள்ளுக்கு மட்டும் அனுமதி உண்டு, சாராயம் கிடையாது. சாராயம் குடித்தா பெரிய தண்டனை கொடுத்து விடுவாங்க. தூக்கி கொண்டு போய் அங்கே போய் ஒரு பேரல் நிறைய தண்ணியை வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பெரிய காலி பேரலை வச்சுட்டு ஒரு பாட்டில் மூடிய கையில் கொடுத்து நீங்கள் இதுலேருந்து ஒவ்வொரு இதாக போய் அங்கே போய் ஊற்றிட்டு வரணும். என்னைக்கு இதில் இருக்கிற தண்ணி அங்கே நிரப்புறீங்களோ நீங்கள் கிளம்பிடலாம்னு சொல்லுவாங்க. இதுதான் தண்டனை. தமிழர்களுக்கு பகுதியில் பிரபாகரனுடைய ஆட்சியில் இதுதான் நடந்துச்சு அங்கே. அதில் கள்ளுக்கு மட்டும் விதிவிலக்கு. கல் இறக்கலாம், குடிக்கலாம், அது வந்து விதிவிலக்கு. சாராயம் குடித்தா இந்த மாதிரி கடுமையான தண்டனை எல்லாம் கொடுத்தாங்க. தண்டனை இதை விட இன்னும் கடுமையெல்லாம் கொடுத்தாங்க. அட்டி பட்டாக்ஸ் எல்லாம் பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய தண்டனை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் அங்கே இருந்துச்சு. அப்போ அந்த கல்லுக்கு மட்டும் அவங்க வந்து விதிவிலக்காக அதில் விட்டுருந்தாங்க. கேரளா, தமிழ்நாடு, கேரளா மற்ற மாநிலங்கள்லாம் கூட கல் வந்து தடை செய்யப்படாத ஒரு இதாக தான் இப்போதைக்கு இருக்குது. தமிழகத்தில் அதை மாதிரி நீங்கள் வந்து பாஜக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் தமிழகத்தில் வந்து கல் இறக்குமதி பண்ணுறதுக்கு, இறக்குமதி செய்கிறதுக்கு, அதாவது கல் இறக்குறதுக்கு, இறக்குமதியில் இறக்குறதுக்கு வந்து அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லி தான் திரு Annamalai ஐபிஎஸ் சொல்லிட்டு இருக்கார். அதே பாயிண்டில் தான் இப்போ சமீபத்தில் சீமான் வந்து அதில் வரார். அவர் வந்து இன்னைக்கு அதை வந்து வெளிப்படையாகவே அவர் பண்ணியிருக்காரு. சில இந்த ஈவேராவை எதிர்க்கிற விஷயமா இருக்கட்டும், இதிலெல்லாம் பாஜகவுக்கும் குறிப்பாக Annamalai க்கும் இந்த சீமான் அவர்களுக்கும் ஒத்து போகிற மாதிரி இருக்குது. இது வந்து என்னுடைய பார்வையில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் வந்து யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத விட யார் ஆட்சி வரக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நோக்கி தமிழகம் நகர்கிறது. அந்த அளவுக்கு ஒரு காட்டாட்சி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஒரு டிசாஸ்டர், ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. அதனால் இந்த அரசாங்கத்தை நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்காக எல்லாரும் ஒன்று சேரணும். நம்மளுடைய பகைமையெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் கொள்கை, எல்லா கூட்டணி வச்ச எல்லா கட்சியும் கொள்கை கூட்டணி எந்த கட்சியும் கிடையாது. தமிழ் தேசியம்ங்கிறது நாம் தமிழருடைய கொள்கையாக இருக்கலாம், அதே சமயத்தில் தேசியம்ங்கிறது பாஜகவினுடைய கொள்கையாக இருக்கலாம். ஆனால் திமுகவை துரத்தி அடிக்கணுங்கிறதுல ரெண்டு பேருக்கும் ஒன்று சேர்றாங்க. அதனால் அது ஒரு உடன்படிக்கை தான். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி வந்துட்டு இந்திய அரசியலில். அதனால அந்த அடிப்படையில் இவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வரக்கூடிய பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 ஒருவேளை Annamalai யும் இவர் சீமானும் வந்து கரம் கோர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த தொடர் நிகழ்வுகளை வச்சு என்னால் யூகிக்க முடியுது. கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்பலை, நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதிமுகவும் வந்து கூட்டணியில் சேரலாம், ஒரு வலுவான கூட்டணி அமைக்கலாம். ஏன்னா இப்போ வந்து 2096 நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதாவது திமுக மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, ஜெயலலிதா அவர்கள் மறுபடியும் முதலமைச்சராக வரக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி அவங்க நடத்திட்டாங்க. அதனால அவங்க வரக்கூடாது, அதுக்கு யார் வேணால் வந்துட்டு போட்டுங்கிறது தான் அன்னைக்கு இருந்த நிலவரம். அதுக்கு கருணாநிதி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்மா அந்த விட மோசமாக இருந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு அன்னைக்கு மக்களுடைய மனநிலை. அதனால ஒரு கூட்டணியை அமைக்கிறதுக்கு சோ ராமசாமி வந்து இவர் திமுக காங்கிரஸில் இருந்த GK மூப்பனாரை வெளியே கொண்டு வந்து தனி கட்சி தமாகான்னு ஒன்று ஆரம்பித்து இந்த கட்சி திமுக கூட போய் கூட்டணி வச்சு இதெல்லாம் அந்த எலெக்ஷனில் நடந்தது, எல்லாமே பார்த்தோம். இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதுக்கு குரல் கொடுத்தாரு. இப்படியெல்லாம் பண்ணினாங்க. 96ல் இதெல்லாம் சாத்தியமாக இருந்துச்சு. அதனால் 96ல் நடந்தது 2026ல் நடக்கலாம். அதை நோக்கி தான் தமிழகம் நகர்றது, தமிழக அரசியல் களம் போகுதுங்கிறது என்னுடைய பார்வை. நிச்சயமாக வந்து இதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இது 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 ஒன்றுமே காரணமாக இருக்குமான்னு இல்லை. ஆனால் தொடர்ந்து இதை வரக்கூடிய இதை பார்க்கும்போது ரெண்டு பேரும், அதாவது திரு Annamalai ஐபிஎஸும் சீமானும் வந்து கரம் கோக்க வாய்ப்பு இருக்குது. கோர்த்தாங்கன்னா அது அணி வலுவாயிரும், இப்போ இருக்கிறதுலே வலுவாயிரும். அது கூட அதிமுக தேமுதிக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வலுவாயிரும் வந்து கூட்டணியை. அதிமுக Edapadi பழனிசாமி சில விஷயங்களில் வந்து அவரும் வந்து இப்போ பாருங்க, நீங்கள் திமுக பாஜகவை வந்து கடுமையாக ஒன்றும் விமர்சித்த மாதிரி தெரில சமீபத்தில். அப்போ அவங்களுக்குள்ளாலையும் ஒரு மாற்றம் தெரியுது. சில விஷயத்தில் வந்து இறங்கி போகணுங்கிறதுல அவங்க இருக்காங்க. அது ஒரு நல்ல முடிவாக தான் நான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்துச்சுன்னா திமுக சுத்தமாக ஒரு சீட்டு கூட இருக்காது. இந்த 92 இந்த மாதிரி காலகட்டத்தில் ரெண்டு ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றாங்க பாருங்க. பரிதிகளம் வழுதி கருணாநிதி ரெண்டே ரெண்டு பேர் தான் வெற்றி பெற்றாங்க. கருணாநிதி கூட ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த மாதிரி சூழ்நிலை மறுபடியும் வந்து திமுகவுக்கு வரும். இந்த அணியெல்லாம் ஒன்று சேர்ந்தா வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
சார், திமுக நான் பிரச்சாரம் செய்ய ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாஜக இருந்து வெளியேறிய SV Sekar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்? 2 கோரிக்கை வச்சிருக்காரு சார். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல போதிய பிராமணர்கள் வேண்டும், அது மட்டும் இல்லாம அந்தணர் நலவாரியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
கொடுத்துட்டாரா திமுகலேருந்து ஸ்டாலின் இதுக்கு ஓகே சொல்லிட்டாராம்மா? பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும், இதுதான் பழமொழி. இது பிறப்பால வேணா கன்றுன்னு சொல்லலாம். இப்போ அது பன்றியோட போய் சேர்ந்துட்டு அந்த ஐக்கியம் ஆயிட்டு அது என்னமே விளங்காது, அவ்வளோதான் சார். 70 வருஷமாக 70-75 வருஷமாக பிராமண சமுதாயத்தை ஒட்டு மொத்தமாக இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் பாப்பான் பாப்பான் போன்னு சொல்லி இழிவுபடுத்தி பூநூல் அறுத்து குடுமியை வெட்டிட்டு தெரிஞ்ச கும்பல் சார் திமுக. அங்கே போய் இந்த பண்ணி போய் சேர்ந்துருக்குன்னா இதை இன்னும் என்ன மாதிரி கணக்கில் நீங்கள் சேர்ப்பீங்க? அவர் அங்கே போய் சேர்ந்து அவர் வந்து இவர் சொன்ன உடனே பிராமணர்லாம் இவருக்கு பின்னாடி வந்துருவாங்களே. எத்தனை பேர் வந்தாங்க சார்? இவர் பாஜக விட்டு வெளியே போயிட்டார் சார். பாஜகவில் என்னுடைய நம்பரை நான் புதுப்பிக்கவில்லை, மெம்பர்ஷிப்பாக நான் இல்லை, ஆகவே பாஜகவிலிருந்து நான் வெளியேறிவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் வச்சு எல்லாம் அறிவிச்சார்ல. பட் அவ எல்லாத்துக்கும் சொல்லிட்டார்ல சார். இவரை நம்பி எத்தனை பேர் போனாங்க அது சொல்லுங்க. எத்தனை பிராமணர்கள் வந்து SV Sekar தான் எங்களுடைய சமுதாய தலைவர், ஆகவே இவருக்கு பின்னாடி தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் போனாங்க? ஒரு ஆளை காட்டுங்க, அவ்வளோதான்.
10 லட்சம் பேர் வருவாங்க, 10% ஓட்டு என் பக்கம் இருக்குது, எல்லாம் இவர் சொல்லிட்டு திருவார். இவரை நம்பி எவன் போவான்? முத இன்னும் யோக்கியனாக இருந்தால் உன் பின்னாடி வருவாங்க. நீங்கள் தான் யோக்கிய சிகாமணியே இல்லையே, நீங்கள் இப்போ ஆக சிறந்த அயோக்கியனாக இருக்கீங்க. இந்த நாட்டில் நல்லவராக இருக்கக்கூடிய மோடி நல்லவர் இல்லை, இந்த தமிழகத்தில் ஒரு நல்லவர் பிதா கிடச்சிருக்கிறது Annamalai ஐபிஎஸ், அவர் நல்லவர் இல்லை. அவர் உங்களுக்கு மூளையில் தானே குடைச்சல், உங்கள் ப்ராப்ளமே எஸ்வி சேகருக்கு மூளையில் தானே. அதனால் இதுக்கு வந்து இதை ஒரு பெரிய விஷயமாகவே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Annamalai யை திட்டுனா இவருக்கு அவருடைய செய்தி வெளியே வருது, இவருடைய வீடியோ வெளியே வருது, 2 டிவியில் காணிக்கிறாங்க. அதனால இந்த ஆள் திட்டிட்டு கிடக்காரு, அவ்வளோதானே ஒழிய Annamalai யை திட்டுனாலும் வரும், Annamalai யை பாராட்டினாலும் வரும், இதுதான் நிலவரம். அதனால் அவர் அந்த அவருடைய இருப்பை காணிக்கிறதுக்கு எஸ்வி சேகர்னு ஒருத்தர் இருக்க, ஏன்னா படங்களில் ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அரசியல்லையும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லாமல் போச்சுது. ஏன்னா நான் வந்து இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்றை சொல்லி Annamalai யும் திட்டிட்டு அலைஞ்சோம்னா கொஞ்சம் செய்தி வெளியே போடுவாங்க, போடுறாங்க. அதுக்காக வேண்டி இவரை பயன்படுத்திட்டு இருக்கு, அவர் இதை அவர் பயன்படுத்திட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்து. காயத்ரி ரகுராம் Annamalai யை பகைச்சிட்டு போச்சு, என்னாச்சு இது? அட்ரஸ் இருக்கா? இல்லை. அதே தான் கிஷோர் கே சாமி என்னானாரு? இருப்பு இல்லாமல் போயிட்டார். அதே தான் எஸ்வி சேகரம். அதை திருச்சி சூர்யா சிவா யாருன்னே தெரியாமல் இருந்த ஒரு நபர் அவர். அவரை கொண்டு போய் பாஜகவில் வச்சு அழகு பார்த்து அவர் வந்து அதாவது திருச்சி சிவாவுக்கு இப்படி ஒரு பையன் இருக்காரு அப்படிங்கிறதே வெளியே தெரிஞ்சது Annamalai கூட பாஜகவில் அந்த ஆள் சேர்ந்த பிறகு தான். அப்போ Annamalai யினால் அவர் ஒரு பெரிய வளர்ச்சி எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய அளவில் வந்தார். எல்லா சேனல்லையும் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்தாங்க, நல்லா பேசினார், எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பகைச்சிக்கிட்டு Annamalai யை திட்டிகிட்டு அலைகிறாரு. இப்போ முடிஞ்சு போச்சு கதை. கல்யாணராமன் Annamalai யை திட்டிட்டு அலைஞ்சார், என்ன ஆச்சு? இப்போ அட்ரஸ் இல்லாமல் இருக்கார். இதுதான் இந்த வருஷம் இப்படி தான் இருக்கும். அதனால் வந்து எஸ்வி சேகர்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவர் வந்து அவரை சொல்கிறதை எந்த பிராமணனும் கேட்கல, அவரை ஒரு பிராமணனாகவே கன்சிடர் பண்ணலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் இவர் சும்மா நாய் குறைச்சிட்டு கிடக்கும், அதை வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இருக்குது.
திமுகல நடிகர் சத்யராஜின் மகள் வந்துட்டு சமீபத்தில் இணைஞ்சாங்க சார். அது பெரிய ஒரு பேசு பொருளா மாறுச்சு. நான் ஏன் வந்துட்டு திமுக இணைஞ்சேன் அப்படின்ற ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க சார். இப்போ அவருடைய பையன் சிபிராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நாடக கம்பெனி நான் ஒன்று கேட்குறேன், சத்யராஜ் குடும்பம் இவ்வளோ நாளாக எந்த கட்சியில் இருந்தாங்க சொல்லுங்கள்? அதை அதிமுகவில் இருந்தாங்களா, காங்கிரஸில் இருந்தாங்களா, கம்யூனிஸ்டில் இருந்தாங்களா, இல்லை பாஜகவில் இருந்தாங்களா? இப்போ திடீர்னு திமுகவில் இணைந்து, திமுக தானே சார் ஏற்கனவே அவங்க திமுக என்னுடைய கொத்தடிமை குடும்பம். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் தான் என்னுடைய ஆஸ்தான குருன்னு சொல்லிட்டு அலைஞ்சார் சத்யராஜ். அப்புறம் எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு வந்து அப்படியே நேரே இந்த பக்கமாக போய் கருணாநிதி தான் குருன்னு சொல்லிவிட்டார். இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எங்கே போய் சோறு போடுறாங்களோ அந்த சத்திரத்தில் போய் சோறை சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வந்து அறிவாலயத்தில் சோறு பிச்சை போடுறாங்க, அந்த பிச்சை எடுக்கிறதுக்கு மகளை அனுப்புகிறாரு, அவ்வளோதான். இல்லை வேறு என்ன புதுசாக என்னத்தை இருக்க போகுது? இவங்க ஏற்கனவே அங்கே இருந்து அங்கே தானே சார் இருக்காங்க. புதுசாக போய் சேர்ந்துறாங்கலாம் மக்களை ஏமாத்துறதுக்கு மடையனாக்குறது ஒரு இது. இவங்க சேர்ந்தாலும் மட்டும் தூக்கி நட்ட குத்துற நிப்பாட்டிடுவாங்களோ? ஏது சும்மா ஒரு நாள் செய்தியில வந்துட்டு போகுது, அவ்வளோதான்.
சார், இந்த மாட்டு கோமியம் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு, ஒரு விமர்சனம் வந்திருக்கு சார். பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஞ்ஞான காலத்துல வந்து இன்னமும் அந்த பழைய காலத்துலாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிக்கிறார். என்னென்ன பார்த்தீங்கன்னா மாட்டு கோமியத்துல என்ன மாதிரியான குணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக இருந்து விளக்கம்லாம் வருகிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
சென்னை ஐஐடியினுடைய முதல்வர் அவர் தான் இந்த இதை வந்து சொன்னார்.
ஆரம்பிச்சாரு.
விஞ்ஞான ரீதியாகவே அது இருக்குங்கிறத பழையபடி அவர் வந்து அதை நிரூபித்து சொல்லிட்டார். உண்மை தானே. மாட்டுக்கோபியம் வந்து இந்து மதம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இருந்தாலும் அதில் விஞ்ஞான ரீதியாகவே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன, விஞ்ஞான ரீதியான விஷயம் தானே சார். இந்து தர்மங்கிறதே செய்கிற ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் மாட்டு சாணத்தை வீட்டில் மெழுகிறதே வந்து விஞ்ஞான ரீதியாக தானே. அது நோய், அதாவது அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் வராத அளவுக்கு அது தடுக்குது இல்லை. அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட இதெல்லாம் உள்ளே வராமல் தடுக்குதுன்னா அதுவே ஒரு விஞ்ஞான ரீதியான விஷயம் தானே. அது என்ன காட்டு மிராண்டித்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு அலையிறாங்க. இவங்களுக்கு வந்து வளர்த்த மகளே கல்யாணம் பண்ணால் அது வந்து புதுமையாயிருமோ ஈவேரா ஸ்டைலில்? இல்லைன்னா ஒருத்தன் வந்து ஒருத்தன் ஒருத்தி, அதாவது ஒருவனுக்கு ஒருத்தின்னு இந்த சமுதாயத்தில் வாழ்ந்தால் அது வந்து காட்டு மிராண்டித்தனம். ஒருவனுக்கு ஊரெல்லாம் பொண்டாட்டின்னு வச்சுருந்தா அது வந்து விஞ்ஞான இதால் இருக்குமோ, பகுத்தறிவாக இருக்குமோ? அப்படி தான் இவங்க பேசிட்டு அலையிறாங்க. மகளாக வளர்த்தவளை மகளை கல்யாணம் பண்ணுறது இதெல்லாம் வந்து விஞ்ஞான ரீதியிலானது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அப்படி தான் இவங்க படமும் எடுத்திருக்காங்க. சமீபத்தில் துணை முதலமைச்சருடைய துணைவியார் எடுத்திருக்க டைரக்ட் பண்ண கதை வசனத்தில் வந்த படமும் அதே மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு ஒரு நாள் அதை பற்றி பேசுவோம். இவங்களுக்கு அதில் என்ன சார் பிரச்சனை? விஞ்ஞான ரீதியாக தான் எல்லாம் யோசிக்கிறாங்கன்னா இவங்க எல்லாமே விஞ்ஞான ரீதியாக யோசிக்க சொல்லுங்கள். இவங்களுடைய வீட்டு பெண்களுக்கெல்லாம் முத முழு சுதந்திரம் கொடுக்க சொல்லுங்கள். இவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ அடிமை மைதானம் எல்லா இந்த எத்துவாளிகளும் அதுதானே செய்து வச்சுருக்காங்க. திமுக காரன் யாராவது பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கதா சொல்ல சொல்லுங்கள். கி வீரமணியிலேருந்து ஆரம்பித்து சொல்ல சொல்லுங்கள். ஊரில் உள்ள பொண்டாட்டிக்கெல்லாம் தாலி எடுத்துகிட்டு தெரியுது இந்த கும்பல். அவருக்கு பொண்டாட்டிக்கு முதல் தாலி இருக்க சொல்லுங்கள். பகுத்தறிவு தானே அது. என்ன சார் பெண்களுக்கு அது வந்து ஒரு அது ஒரு இதாக தான் அடிமை சின்னமாக தானே இருக்குது தாலி. துர்கா ஸ்டாலினை போய் தாலி இருக்க அந்த அம்மாவுக்கு போய் தாலி இருக்க சொல்லுங்கள் கி வீரமணியை. எல்லாத்தையும் சேர்த்து வெட்டி விடுவாங்கல்ல, இவ்வளவுதான். அதே மாதிரி இந்த உதயநிதி, இந்த இவர் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், இவங்கெல்லாம் பொண்டாட்டிக்கு தாலி இருக்க சொல்லுங்க. அவங்க கொள்கை தானே சார் அது. பகுத்தறிவுனா அது தானே. தாலி வந்து பெண்களுக்கு ஒரு அடிமை சின்னம். அருங்க போய் உங்கள் குடும்பத்திலேருந்து ஆரம்பிங்க. அப்புறம் அது மட்டும் கோயில் கோயிலாக போகிறது தப்புன்னு சொல்கிறீங்க. எல்லாம் கோயில் கோயிலாக போகிறாங்கல்ல, அது எதுக்கு வச்சுருக்கீங்க? அங்கேருந்து ஆரம்பிங்க நீங்கள். இதெல்லாம் சும்மா இவங்களுக்கெல்லாம் இறுதி காலம் வந்துட்டு சார். அந்திம காலத்தில் ஏதோ புலம்பிட்டு கிடக்குது, கடைசியில் நெருங்கிட்டு இருக்காங்க. இனிமேலாம் இவங்கெல்லாம் ஆட்சிக்கும் வரப்போகிறதில்ல. இவங்களுக்கு இனிமேல் எதிர்காலமும் இருக்காது. ஜெயிலில் தான் மிச்ச வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிலமையில தான் பொன்முடிய மாதிரியான ஆட்கள் இன்னும் நிறைய அமைச்சர்களும் அந்த வரிசையில் தான் இருக்காங்க. மிச்சம் மீதி இந்த சேகர் பாபு உள்ள மாதிரியான ஆட்கள் 2026 ஆட்சிக்கு பிறகு இவங்க கழிதிங்குக்கு தயாராகிட வேண்டியதுதான். இவங்க செய்கிறது கொஞ்சமாக செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அது அவ்வளோத்துக்கும் இனிமேல் திருப்பி தோண்டுவார்ல போலீஸுக்காரர் சார் Annamalai. இவங்க திருடர்கள். போலீஸுக்காரனை பார்த்தா பயந்தானே வரும். வரமாட்டார் வரமாட்டாருன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து உட்கார்ந்த பிறகு என்ன செய்வார்? போலீஸுக்காரர் புத்தியை தானே காணிப்பார். திருடனாலும் நுங்கி நோங்க எடுத்துட்டு வரல, என்னென்னலாம் கொள்ளையடிச்சிங்களோ எல்லாத்தையும் வெளியே கொண்டு வருவார்ல. அப்புறம் இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.